Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Rumaizza's Kitchen. சுவையான மட்டன் கீமா நோம்பு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு கால் கிளாஸ் பருப்பு, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் சிறு பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அது கூடயே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பீஸ் ரம்ப இலை, 2 பச்சை மிளகாய், ஒரு கத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணி போல் கோல்டன் ஃப்ரை ஆகணும் அப்படின்னு இல்லை, அடுத்தடுத்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போனதும் ஒரு கை அளவு மல்லி புதினா, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 150 கிராம் கொத்துக்கறி, ஒரு பெரிய சைஸ் கேரட் சேர்த்துக்கலாம். சிக்கன் க்யூப்ஸ் ஒன்று சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா நல்லாயிருக்கும். கறிக்கஞ்சினால டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாஸ்லாம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வடைலாம் போனதும் அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் அந்த மசாலாலேயே அரிசி பெரலட்டும். அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி கால் கிளாஸ் பருப்புக்கு 8லேருந்து 10 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 6லேருந்து 7 விசில் விட்டுடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப் தேங்காய் பால், அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா கெட்டியாகும். ஸோ தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான மட்டன் கீமா நோன்பு கஞ்சி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது போல் ரெசிபி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.